Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Adani Total Gas. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ப்ரைஸும் ரெக்கமெண்ட் பண்ணலை, எஸ்டிமேஷன்ஸ் பண்ணலை. ஆனால் நம்ம வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூற்றி பத்துங்கிற லெவலில் ட்ரேடு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity within the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. ஆனால் பிஇ நூற்றி பதினொன்று இருக்குது, பிபி இருபத்தி ஒன்று இருக்குது. நான் ஃப்ராக்ஷனை விட்டுட்டு முழு நம்பர் சொல்கிறேன். இது வந்து ஹை எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அப்போ என்ன பண்ணணும்? ஒன்று இபிஎஸ் வந்து இவன் எடுக்கிறது வந்து கூட போகணும். அப்படி இல்லை இவன் அப்படியே ஸ்டாக்னேட் ஆச்சு இல்லை குறைஞ்சிச்சுன்னா பெரிய லெவலில் இன்னும் சப்சிக்வெண்ட்டாக பெரிய லெவலில் இது வந்து ப்ரைஸ் இறங்கி அதை அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று. பிஸ்னஸ் ஸ்கோப் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க மார்க்கெட்டர் மேலே ஏற்றணும்னு நினச்சான்னா அவங்க வாட்டி ஏற்றிட்டு போவாங்க. இது மூணாவது பாசிபிலிட்டிஸ். இப்போ இவனோட குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பத்து புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் ஒரு பத்து பதினஞ்சு ப பதினாலு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்து பைசா கூடி ஒரு ரூபாய் எழுபது பைசான் இருக்கு. இப்போ ஆனுவலைஸ்டாக இபி சாரி இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறு புள்ளி நாலு இருக்குது. இப்போ டிடிஎம் ஆறு புள்ளி நாலு இருக்குது. ஆறு புள்ளி நாலு எஸ்டிமேஷன் இவன் மீட்டே பண்ண மாட்டேங்கிறானே, இதான பெரிய பிரச்சனை. ஆனால் இவனோட இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்ட் வந்து பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் வந்துக்கிட்டு இருக்கு. பத்து பைசாவோ ப இருபது பைசாவோ இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டில் தான் வந்துட்டு இருக்கு. அதனால தான் ஓரளவுக்கு அந்த ப்ரைஸ் வந்து ச சஸ்டைன் ஆகுது. இங்கே வந்து குறைய ஆரம்பிச்சிச்சுனாக்க பெரிய லெவலில் வீழ்ச்சி அடைந்தா மா ப்ரைஸ் வந்து கீழே குறைஞ்சு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். எம்எஃப் தன்னோட ஹோல்டிங்கில் எந்தவித சேஞ்சஸும் கொடுக்கல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்போ எம் எம்ஏ இவங்க வந்து என்ன தான் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இவங்க வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு எஃப்ஐஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எழுபத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்ட், டிஐஎஸ் பதிமூணு புள்ளி மூணு பர்சன்ட்டு ஹோல்டிங்கில் இருக்குது. இப்போ அவங்களோட ஹோல்டிங்கில் இருக்குது. அதில் வந்து பிரேக்கப் நம்ம பா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்ஐசி வந்து ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இருக்குது. பப்ளிக் வந்து அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் இருக்குது. பர்சன்ட் இது பப்ளிக் பர்சன்ட்டு. எல்ஐசியில் வந்து நம்பர்னு நினைக்கிறேன், எல்ஐசியில் வந்து நம்பர் நினைக்கிறேன். அது என்ன பர்சன்டேஜ்னு போடலை. எஃப்ஐஎஸ்ல என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னு பார்ப்போம். யார் யாரெல்லாம் எஃப்ஐஎஸ்ல இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். என்வாஸ்ட் ஹாம் என்வெஸ்ட் காம் ஹோல்டிங், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி BRILA India opportunity, sorry L Elara Elara India opportunity, எல்லாம் பேர் எதுவுமே நமக்கு தெரியல. எல்லாம் வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஒரே ஒருத்தர் மாத்திரம்தான் இப்போ இந்த குவார்ட்டருக்கு வாங்கி வச்சிருக்கிறாரு. பாக்கி எல்லாரும் வித்ட்ரா பண்ணலை, வே வேற யாரும் ஆடப் பண்ணலை இந்த குவார்ட்டருக்கு. இவர் ஒருத்தர் தான். என்வாஸ்ட் காம் ஹோல்டிங் ஆர்எஸ்இ ஆர்எஸ்சி அப்படிங்கிறவங்க தான் நானூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு வாங்கியிருக்கிறாங்க. அது பர்சன்டேஜ் இல்லை, இது கோடின்னு நினைக்கிறேன், ரூபா மதிப்புன்னு நினைக்கிறேன். மிச்சவங்கெல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதுதான் வந்து இவங்களுடைய நிலையாக இருக்குது. இதுதான் இவங்களுடைய நிலையாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இவங்களுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். Free cash flow D D C F போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஏர்னிங்ஸ் வந்து நூற்றி எண்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற லெவலில், அதே லெவலில் தான் மெயின்டைன். நூறு நூறுரூவா முப்பது முப்பது ரூபா நாற்பது நாற்பது ரூபா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் இவன் வந்து ஆயிரம்லாம் தாண்டி போகும்போது மாத்திரம்தான் சரியாக இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஆமாம், இன்னும் அதே ரேஞ்சில் தான் இருக்குது, அது அப்படியே போய்கிட்டு இருக்குது. சரி, ஒரு பத்து பர்சன்ட்டு ஒரு இன்க்ரிமெண்ட்டு கிடச்சிக்கிட்டே இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலுக்குள்ளே இருக்கிறோம். இதில் இவங்க வந்து பெஸ்ட்டு கேஸ் ஒஸ்ட்டு கேஸ் பார்த்தோம்னா பெஸ்ட்டு கேஸ் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்கிறான். நமக்கு அவ்வளோ வரல கால்குலேஷனில். அதே மாதிரி ஒஸ்ட்டு கேஸ்னால் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, அதுக்கு கீழே தான் இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். ஸோ அதனால் சில சமயம் இந்த பெஸ்ட்டு கேஸ் ஒஸ்ட்டு கேஸ் வந்து ஒர்க் ஆகுது. பல இந்த மாதிரியான ஸ்டாக்குக்கெலாம் அது வந்து எந்த ஃபார்முலாவுமே ஒர்க் ஆகாது. சரி, இப்போ இவனோட இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு போட்டிருக்கிறோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு வந்து டவுன் ட்ரெண்டாக இருக்கிறதுனால அதில் கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நாற்பத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது. ஏன்னா நாற்பத்தி அஞ்சா அப்படின்னு சொன்னால் ரேஞ்சு ப்ரைஸ் ரேஞ்சு தான், அவ்வளோ தூரத்துக்கு இறங்கணும்ல. அவன் புக் வேல்யூ முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா தானே இருக்கிறான். அதனால் நாற்பத்தி அஞ்சுங்கிறது ஒன்றும் மேட்ரு கிடையாது. இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது இவன் வந்து இந்த ரேஞ்சில் இல்லை, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுக்கு கீழே தான் இருக்கிறான். அது அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி அறநூறுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய நிலையில் நமக்கு கிடைக்கிது. இதே நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலும் அதே நிலையில தான் இருக்குது. அதனால் இதுதான் ரேஞ்சு. அதனால் இவன் வந்து கீழே இறங்குறது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு கீழே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. சப்சிக்வெண்ட்டு குவார்ட்டர் இது வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து இன்க்ரீஸ் ஆகாத வரைக்கும் இதே லெவல் மெயின்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றை டச் பண்ணிவிட்டு அதை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு வேணால் கீழே இறங்கலாம். ஆனால் மார்க்கெட்டர்ஸ் மேலே ஏற்றணும்னு நினச்சாங்கன்னா ஏற்றிக்கிட்டே போவாங்க. நம்ம அதனால் ப்ரைஸ் ரேஞ்சை பார்த்துக்குவோம். ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இப்போ சப்போர்ட் லைன் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அந்த சப்போர்ட் லைனில் தான் தொ தொட்டுட்டு ஒரு மேலே வந்து ஒரு புஷ்அப் பண்ணியிருக்கிறான். இது சப்சிக்வெண்ட்டாக டவுன் ட்ரெண்டில் இனிஷியேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் அடுத்த சப்போர்ட் லைன் வந்து முந்நூற்றி இருபத்தி எட்டு டு நானூற்றி நாலு, அதுக்கு அடுத்தது மூணாவது சப்போர்ட் லைன் வந்து பார்த்தோம்னா இரநூத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்று. இப்போ இவன் மேலே போகிறான்னா nine hundred and sixty eight to thousand fifteen, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி பதினஞ்சு இந்த ரேஞ்ச் அவன் தொட்டுட்டு ரிவர்ஸ் எடுக்கிறானான்னு பார்க்கணும். சப்போஸ் இப்படி இதை உடைச்சான் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கு இருக்குனாக்கா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இரநூத்தி இருபது, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு போகலாம். அதில் நான் மார்க் பண்ணலை. மேலே ஆயிரத்தி பதினஞ்சு உடைச்சான்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி நூற்றி இருபது, சாரி ஆயிரத்தி இரநூத்தி இருபது, அப்புறம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி அறநூற்றி நாலு இந்த ரேஞ்சுக்கு வந்து நமக்கு இருக்குது. ஆனால் இதெல்லாம் நான் மார்க் பண்ணலை, நம்ம வந்து ஹைப் பண்ணக்கூடாது. அது வந்து இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகட்டும் பார்க்கலாம். இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகலைன்னா கீழே சப்போர்ட் இவ்வளோ தூரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.